கவுண்டமணி என்னும் மகான் இந்தியன் படத்துல ஒரு டைலாக்க பேசியிருந்தாரு. அது ரொம்ப ஃபேமஸான டைலாக்கும் கூட. இங்க சந்துருன்னு ஒரு மானஸ்தன் இருந்தான், அவனை தான் நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த டைலாக் இருக்கும். என்னதான் அந்த டைலாக் அந்த படத்துல வரக்கூடிய அந்த கேரக்டருக்காக சொல்றதா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அந்த டைலாக்கு நம்ம கோமாளி ஹாசனுக்கு பக்காவா பொருந்தது. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம எப்படிதான் அந்த கமலஹாசன் அந்த மூஞ்சிய அந்த மூஞ்சியை காட்டிட்டு பப்ளிக்கா திரியிறாருன்னு சத்தியமா தெரியலங்க. மாற்று அரசியல் செய்ய போறேன், திமுக அதிமுக இல்லாத ஒரு அரசியல் களத்தை நான் தமிழகத்துல உருவாக்க போறேன், தமிழக அரசியல் களத்தை நான் திருத்தி எழுத போறேன், திமுக அதிமுக போன்ற கட்சிகள் தமிழகத்துக்கு தேவையே இல்லை, இல்ல இல்ல திமுக அதிமுக போன்ற ஊழல் நிறைந்த அரசியல் கட்சிகள் தமிழகத்துக்கு தேவையே இல்ல, ஊழலும் வேணாம், ஊழல் நிறைந்த அரசியல்வாதிகளும் வேணாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிதான் நம்மளுடைய கோமாளி ஹாசன் தமிழக அரசியல் களத்துல தலைக்கீழ குதிச்சாரு. ஆனா இப்ப பாத்தீங்களா, திமுக தயவாலதான் அவரு அந்த கோமாளி ஹாசன் ராஜ்யசபா எம்பி ஆகியிருக்காரு. இன்னைக்கு இந்த வீடியோல நாம இந்த கோமாளி ஹாசனின் மானங்கெட்ட அரசியல் பயணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பின் குறிப்பு, இதை தயவு செய்து எல்லாருமே கூர்ந்து கவனிச்சு கேட்டுக்கோங்க. எப்படி எனக்கு மியூசிக்ல ஏ ஆர் ரஹ்மான் ரொம்ப பிடிக்குமோ, நான் ரஹ்மானுடைய ஃபேனா இருக்கேனோ, அதே மாதிரி பிலிம் மேக்கிங்ல எனக்கு கமல்ஹாசனை ரொம்ப பிடிக்கும். கமல்ஹாசனுடைய தீவிர ஃபேனு நான். இந்த வீடியோல நான் தூக்கி போட்டு மிதிக்க போறது அரசியல்வாதியா இருக்கக்கூடிய கோமாளி ஹாசனை தான், பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய கமல்ஹாசனை கிடையாது. ஓகேங்களா? அதை மட்டும் கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு நம்முடைய கோமாளி ஹாசன் இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார், எதிர்காலம் வரும் என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த பாடல் வரிகளை ட்வீட்டா போட்டிருந்தாரு. இதே பாட்டை தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பாடியிருந்தாரு. ஏங்க, அரசியல்னு வந்தாலே இந்த பாட்டு தானா? உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? பாருங்க, இப்ப நீங்க என்ன பாட்டை பாடுறீங்களோ அந்த பாட்டை வச்சு உங்க எல்லாருமே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டிஜிட்டல் யுகத்துல அரசியல்வாதிகள் என்ன பேசுறாங்க, என்ன நேரத்துல என்ன பேசியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஈஸியா எடுக்க முடியுது. அதெல்லாம் யூஸ் பண்ணி இப்ப பாருங்க, அவங்க என்ன விஷயத்தெல்லாம் பேசியிருக்காங்களோ என்னெல்லாம் பாடியிருக்காங்களோ அதை வச்சு அவங்கள கலாய்க்கிறாங்க.
நேர்மையாக இருக்க முடியும், அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் முடியும் என்று நம்புபவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும். அதில் சற்றே அவநம்பிக்கை இருந்தாலும் இன்னும் சில நொடிகளில் அந்த கதவு திறக்கும்.
அந்த கதவு திறந்த உடனேயே முதல் ஆளா ஓடி போனது யார் தெரியுமா? வேற யாரும் கிடையாது, நம்ம கோமாளி ஹாசன் தான். குடுகுடுன்னு ஓடி போய் அறிவாலய வாசல் கேட்ல நின்னு ஸ்டாலின் வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறமா அவர் காலை பிடிச்சு திமுக கூடவே ஐக்கியமாயிட்டாரு. நம்ம கோமாளி ஹாசன் கட்சி ஆரம்பிச்ச புதுசுல நிறைய இடங்களுக்கு போயிட்டு பேசுவாரு. முக்கியமா காலேஜ் காலேஜா போயிட்டு பேசிட்டே இருப்பாரு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து என்னென்னத்தையோ பேசுவாரு. அவர் பேசுறது அவருக்கு புரியுதோ இல்லையோ, மத்தவங்களுக்கு புரியுதோ இல்லையோ, ஆனாலும் பேசுவாரு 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 பேசிட்டே இருப்பாரு. உண்மையாலே எங்க அவர் பேசுறது அங்க இருந்த பாதி பேருக்கு புரியவே புரியாது. ஆனாலும் அவருடைய பேச்சை பாக்குறதுக்கு, அவர் பேசுறத பாக்குறதுக்கு அவ்வளவு கூட்டம் வரும். ஏன் தெரியுங்களா? அவர் அரசியல்வாதியா பார்த்தலாம் அந்த கூட்டம் வரல, நடிகம்பா நடிகர் கமல்ஹாசன் வந்திருக்காம்பா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு தான் அவர் பேசுற கூட்டத்துக்குலாம் அந்த மக்கள் வருவாங்க. அவர் பேசுறது புரியலனாலும் கைத்தட்டி விசிலடிச்சு ஆரவாரம் பண்ணுவாங்க. அதே மாதிரிதாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கல்லூரி மாணவர்கள் கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு அவர் போயிருந்தாரு. அந்த நேரத்துல நம்முடைய கோமாளிஹாசன் கிட்ட ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. நீங்க முதல்வர் ஆனீங்கன்னா நீங்க போடக்கூடிய கையெழுத்து என்ன, முதல் கையெழுத்து என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை யாரோ கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு நம்ம கோமாளிஹாசன் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருப்பாரு? லோக் ஆயுக்தா அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கு, அந்த சட்டத்தை நான் அமுல்படுத்துவேன், அமுல்படுத்துறதுக்கான கையெழுத்தை நான் போடுவேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
நீங்கள் தமிழகத்தின் முதல்வரானால் தங்களின் முதல் கையொப்பம் என்னவாக இருக்கும்?
முதலில் லோக் ஆயுக்தா பில் என்று ஒன்று இருக்கிறது. அது அதை நாம் கையெழுத்து போட்டு அமுல்படுத்தினால் இனி ஒரு அரசியல்வாதி கையாடல் செய்ய முடியாது.
இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டைம்ஸ் நவுன்னு ஒரு சேனல் இருக்கு இல்லையா, அந்த சேனல் இன்டர்வியூல do you fancy yourself as a C M of Tamil Nadu அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதுக்கு இந்த கோமாளிஹாசன் ஆமா நான் தமிழகத்தின் முதலமைச்சராக விரும்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு.
Do you fancy yourself as the Chief Minister of Tamil Nadu?
Yes.
You do?
Yes.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலும் வந்தது. அவங்க நின்ன எல்லா இடங்களிலுமே மக்கள் நீதி மய்யம் நக்கிட்டு தான் போச்சு. கொஞ்ச நாள் கத்தி பார்த்தாரு, கொஞ்ச நாள் கதறி பார்த்தாரு, எதுவுமே வேலைக்கு ஆகவே இல்லை. அப்புறம் நம்ம உதயநிதி ஸ்டாலின் வந்தாரு. எப்பா கமல், உனக்கு இந்த அரசியல்லாம் சுத்தமா செட் ஆகாது, உனக்கு இந்த சினிமா தான் வரும், அதனால நீ என்ன பண்ற, நான் உன் படத்தெல்லாம் பாத்துக்கிறேன், உன் படத்தெல்லாம் நான் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறேன், நீ என்ன பண்ற, சைலண்டா இரு, அமைதியா இரு, பெருசா இந்த அரசியல் கருத்துக்கள் எங்களுக்கு எதிரான அரசியல் கருத்துக்கள் எல்லாம் பேசாத, நீ அப்படியே சைலண்டா எங்க பக்கம் வந்துரு அப்படின்ற மாதிரி ஒரு டீலிங்க போட்டிருக்காரு. வடிவேலு படத்துல ஒரு பேக்கரி டீலிங் கதை வரும் இல்லையா, அதே மாதிரிதான் இந்த ஒரு டீலிங்கும் நடந்திருக்கு. சோகா இருக்குதேப்பா இந்த டீலிங்னு சொல்லி நம்மளுடைய கமலஹாசன் அந்த டீலிங்க்கு ஓகே பண்ணிட்டாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தல் வந்தது இல்லையா, அந்த தேர்தல்ல மக்கள் நீதி மய்யம் சார்பாக யாரும் நிக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க அந்த தேர்தல்ல பார்ட்டிசிபேட்டே பண்ண போறது இல்லை அப்படின்ற மாதிரி கமலஹாசன் சொல்லிட்டாரு. நாங்க தேர்தல்ல நிக்கலனாலும் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி அவரே சொல்லியிருந்தாரு. அதுக்காக திமுக இந்த கோமலிஹாசனுக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் என்ன தெரியுமா? ராஜ்யசபா எம்பி. நம்ம கோமலிஹாசனுக்கு நல்லாவே தெரியும், நான் நின்னாலும் யாரும் எனக்கு ஓட்டு போட மாட்டீங்க, நான் பேசினா பாக்குறதுக்கு நிறைய பேர் வருவீங்க, ஆனா எனக்கு நீங்க ஓட்டே போட மாட்டீங்க, நான் படுதோல்விதான் அடைய போறேன், அதுக்காக ஏன் நான் அவ்வளவு காசை வேஸ்ட் பண்ணி எலெக்ஷன்ல நிக்கணும்? ஆனா நான் இந்த பக்கம் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணேன்னா திமுக எனக்கு ஈஸியா ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுத்துருவாங்க, சோ எனக்கு இதுதான் பெட்டர் ஆப்ஷனா தெரியுதுன்னு சொல்லி திமுக என்ன சொன்னாங்களோ அதை கேட்டுக்கிட்டு நம்முடைய கோமலிஹாசன் நடந்துகிட்டாரு. சோ அந்த நேரத்துல நம்முடைய கோமாளிஹாசன் நினைச்ச மாதிரி எந்த ஒரு கஷ்டமும் படாம காசுகள் செலவு பண்ணாம இப்போ திமுகவினுடைய தயவால, திமுக போட்ட பிச்சையால ராஜ்யசபா எம்பி ஆக போறாரு. அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மக்கள் நீதி மையத்தினுடைய கரண்ட் சினாரியோ எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். தக் லைஃப்னு ஒரு படம் வரப்போகுது இல்லையா, அந்த படத்துடைய ஆடியோ ரிலீஸ் பொழுது நம்முடைய கோமாளிஹாசன் ஒரு அரசியல் கருத்து பேசியிருந்தாரு. நான் முதலமைச்சர் ஆவதற்காக அரசியலுக்கு வரல, என் ரசிக குஞ்சு மணிகளுக்கு நன்றி சொல்வதற்காக தான் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி.
நான் அவர்களுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்லுது? அதுக்கு தான் அரசியலுக்கு வந்தேன். புரியுதா உங்களுக்கு? நான் சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்காக வரல.
ஏன் சார் கோமாளி சார், எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன ராகுல் காந்தி மாதிரியா தெரியுது? நீங்க என்ன சொன்னாலும் நாங்க அது உண்மைன்னு சொல்லி தலையாட்டுவோமா? இப்போ இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். கமலின் குரல் மாநிலங்களவையில் ஓங்கி ஒலிக்கும். மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிட உள்ள கமலுக்கு அன்பு வாழ்த்துக்கள். கமலின் குரல் மாநிலங்களவையில் ஓங்கி ஒலிக்கப் போவதை எண்ணி மகிழ்கிறோம். தமிழ்நாட்டின் உரிமை, இந்திய அரசமைப்பை, பன்முகத்தன்மையை பாதுகாக்க கமல் குரல் ஓங்கி ஒலிக்கும். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். அதாவது நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோமாளிஹாசனுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. என்ன சார் பிரயோஜனம்? தெரியாம கேக்குற, என்ன சார் பிரயோஜனம்? இந்த கோமாளிஹாசன் பேச போறது அங்க இருக்கிற யாருக்காச்சும் புரிய போகுதா? இல்ல, யாருக்கும் புரியவே போறது இல்ல. பல வருஷமா ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸ் திமுக மாதிரியான கட்சிகளுடைய நிலைமையே பார்லிமெண்ட்ல பரிதாபமான நிலைமையில தான் இருக்கு. இந்த லட்சணத்துல பேக்கரி டீலிங் மாதிரி ஒரு டீலிங்க போட்டு ராஜ்யசபா எம்பியா இருக்கக்கூடிய கமல்ஹாசனுடைய நிலைமை அங்க எப்படி இருக்க போகுது? அங்க இருக்கக்கூடியவர்கள் கமல்ஹாசனை எப்படி மதிப்பாங்க? முதல்ல இவரால எல்லாம் பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்ண முடியுமா? அரசியல் ரீதியில கருத்துக்கள் எடுத்து வைக்க முடியுமா? ஆளாளப்பட்ட திமுக காங்கிரஸ் எம்பிக்களை இப்ப நாடு நாடா போயிட்டு இருக்காங்க. எதுக்கு போறாங்க? ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பேசுறதுக்காகவும் பாஜக அரசின் நடவடிக்கையை எடுத்து சொல்றதுக்காகவும். இப்ப இந்த கமல்ஹாசன் ராஜ்யசபா எம்பி ஆனாருன்னு வச்சுக்கோங்களேன், இவருடைய நிலைமை எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும். இந்த கமல்லாம் ஒரு ஆளு, அவன் கட்சி ஆரம்பிக்கும் போது அவனுக்கு சொம்படிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருந்தது இல்லையா, அந்த கூட்டத்தை நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
நான் என்ன, அதுக்கப்புறம் பார்த்தா கட்சியில கொஞ்ச நாள் யாருமே இல்ல, ஒரு நாலு பேர் தான் இருந்தாங்க. எங்க தலைவர் கமல்ஹாசன் இருந்தாரு, அப்புறம் மகேந்திரன் ஒருத்தர் இருந்தாரு, அப்புறம் பத்மபிரியான்னு ஒருத்தர் இருந்தாங்க, அப்புறம் அவங்களுக்காக நானும் இருந்தேன். ஐ மீன் எல்லாருக்கும் ஆல் டுகெதர். அப்புறம் கொஞ்ச நாள் இவங்க ரெண்டு பேரும் கட்சியை விட்டு போயிட்டாங்க. அப்புறம் நானும் தலைவர் மட்டும் தான் இருந்தோம். அப்புறம் பிக் பாஸ் அடுத்த சீசன் ஷூட்டிங் வந்து தலைவரும் கட்சியை விட்டு போயிட்டாரு. அப்புறம் நான் மட்டும் தனியா இருந்தேன். என்னடா இது, அப்புறம் நானும் வந்துட்டேன். இப்படியா பட் யோசிச்சு பாருங்க, பத்மபிரியா அவங்க மகேந்திரன்லாம் வேற ஒரு பார்ட்டிக்கு போனாங்க. அப்புறம் தலைவரும் அங்கேயே போயிட்டாரு. அதான் ஹெச்ஆர் இப்போ ஒருத்தவங்க ஆபீஸ்ல பேப்பர் போட்டு அவங்க மேனேஜர் பிடிக்கலன்னு வேற இடத்துக்கு போறாங்க. மேனேஜரும் பேப்பர் போட்டு அங்கேயே வந்துட்டாருன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
இந்த வீடியோவை உங்கள நிறைய பேர் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. என்னெல்லாம் கனவு கண்டிருப்பாங்கல்ல, கோமலேசனுக்கு முரட்டத்தனமா முட்டு கொடுத்தா அவங்க எல்லாருமே என்னெல்லாம் கனவு கண்டிருப்பாங்கல்ல, நம்ம தலைவர் சிஎம் ஆயிடுவாரு, சிஎம் ஆனதுக்கு அப்புறமா அவ்வளவுதான் எல்லாமே க்ளோஸ் அப்படின்ற மாதிரிலாம் என்னென்னலாம் கனவு கண்டிருப்பாங்க. ஆனா அந்த கனவுகள் எல்லாத்தையுமே கமல்ஹாசனே குழி தோண்டி புதைச்சிட்டாரு பாருங்களேன். இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் பத்மபிரியா இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய சேனல்ல ரெசிபிஸ் எல்லாம் சொல்லிட்டு வியூஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. அது மூலியமா சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க.
ஒரு நாள் அவங்க என்இபி பத்தியோ சுற்றுச்சூழல் மசோதா குறித்தோ ஏதோ ஒரு விஷயத்தை குறித்து அவதூறு பரப்பி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை நம்முடைய முரட்டு முட்டு ஊபிஸ் எல்லாருமே பயங்கரமா ஷேர் பண்ணியிருந்தானுங்க. அவனுங்க ஃப்ரீயா ப்ரொமோஷன்லாம் பண்ணியிருந்தானுங்க. அந்த வீடியோ செம்ம வைரலா போச்சு. அந்த நேரத்துல நம்முடைய கோமாளி ஆசல் என்ன தெரியுமா பண்ணாரு, அந்த பொண்ணை கூப்பிட்டு ஒரு சீட்டை கொடுத்துட்டாரு. ஏமா நீ போட்ட வீடியோ செம்ம வைரலா போயிருக்கு, நிறைய பேர் அதை பார்த்திருக்காங்க, அதனால நீ என்ன பண்ற, நான் உனக்கு ஒரு சீட்டை ஒண்ணு கொடுக்குறேன், நீ அந்த தொகுதியில வந்து நில்லு அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை கூப்பிட்டு சீட்டை கொடுத்துட்டாரு. இதே மாதிரிதாங்க போறவன் வரவன் பிக் பாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணவன் சொல்லி எல்லாருமே இழுத்து போட்டு கட்சிக்குள்ள சேர்த்து போட்டு பாத்தீங்களா என் கட்சியில இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் கணக்கு காமிச்சாரு. கடைசியில அந்த கூட்டத்துல இருந்த முக்காவாசி பேரு இப்போ திமுக தான் இருக்காங்க, திமுக போய் சேர்ந்துட்டாங்க. கடைசியில பாருங்க கமலும் போய் சேர்ந்துட்டாரு, ஐ மீன் திமுக போய் சேர்ந்துட்டாரு. கலைஞரை அவமானப்படுத்த புதுசா ஒன்னும் சொல்ல தேவையில்லை, ஸ்டாலின்னு சொன்னாலே போதும், அதுவே மிகப்பெரிய அவமானம் தான் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்களை அவ்வளவு மோசமா கோமாளி ஹாசன் பேசியிருக்காரு. இப்ப பாருங்க ஸ்டாலின் கிட்டயே சரணாகதி அடைஞ்சிட்டாரு. அப்புறம் கோமாளி ஹாசன் அவர்களே, நீங்க ராஜ்யசபா எம்பி ஆனதுக்கு அப்புறமா பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு பேசுவீங்க இல்லையா? அப்படி பேசும்பொழுது இங்க ஒரு முறை கோயம்புத்தூர்ல பிரச்சாரத்தின் பொழுது இஸ்லாமியர்கள் அதிகமா இருந்த பகுதியில நீங்க என்ன சொன்னீங்க, சுதந்திர இந்தியாவின் முதல் தீவிரவாதி ஒரு ஹிந்துன்னு சொன்னீங்க இல்லையா? அத மாதிரிலாம் பார்லிமெண்ட்ல பேசிட போறீங்க, அப்புறம் தூக்கி போட்டு வாயிலேயே மிதிப்பாங்க. கடைசியாக இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுற, தயவு செய்து அதை பாருங்க. சம்பவாமி யுகே யுகே என்று ஒரு தலைப்பை கூறினேன். இது கிருஷ்ணர் சொன்னது. மீண்டும் மீண்டும் அவதரிப்பேன் என்று பொருள். இந்த கதைக்கு பொருந்தக்கூடிய தலைப்பும் கூட. ஆனால் வடமொழி மேல் எங்கள் இருவருக்கும் பெரிய மரியாதை இல்லை. அது வெறும் உபயோக கருவிதான், அது புரியவும் புரியாது. இப்படியாக இந்த படத்திற்கு பல தலைப்புகளை கூறிக்கொண்டே இருப்பேன். கடைசியில் தக் லைஃப் என்று கூறினேன். சரி என்றார் மணிரத்னம். ஓஹோ, அப்போ உங்களுக்கு வடமொழி மேல பெருசா மரியாதையே கிடையாது. ஆஹ் இப்போ உங்களுக்கு ஒரு சில கேள்விகள் கேட்கிறேன், முடிஞ்சா பதில் சொல்லுங்க. இந்த விஸ்வரூபம், தசாவதாரம், பஞ்சதந்திரம், மகாநதி, ஹேராமு, ஆளவந்தான், அன்பே சிவம், நளதமயந்தி, இது மாதிரி ஏகப்பட்ட திரைப்படங்கள் பெயர் எல்லாமே நீங்க சான்ஸ்கிரிட்ல தான் வச்சிருக்கீங்க. அவ்வளவு ஏன், உங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணுங்க பேர் என்ன? ஸ்ருதிஹாசன், அக்ஷராசன். இதெல்லாம் என்ன சார்? இதெல்லாமே சமஸ்கிருதம் தானே. வடமொழி மீது எங்களுக்கு பெருசா ஈடுபாடே கிடையாது, மரியாதையே கிடையாதுலாம் சொன்னீங்களே, அப்ப இதெல்லாம் என்ன? என்ன மயிருக்கு நீங்க இது மாதிரிலாம் பேர் வச்சிருக்கீங்க? உங்களுக்கு வடமொழி மீது அந்த அளவு மரியாதை இல்லைன்னா அப்புறம் என்ன புடுங்குறதுக்கு நீ ஹிந்தி படத்துல நடிச்ச? இப்போ வர போற இந்த தக் லைஃப் படத்தை எதுக்கு நீ ஹிந்தில டப் பண்ற? எங்க ரெண்டு பேருக்குமே வடமொழிகள் மீது பெருசா மரியாதையே கிடையாது, அதனாலதான் இந்த படத்துடைய பேரை நாங்க இங்கிலீஷ்ல வச்சோம் அப்படின்ற மாதிரி இந்த கோமாளி ஹாசன் சொல்றாரு இல்லையா? டேய் கோமாளி, நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? என் அப்பா மேல எனக்கு மரியாதையே கிடையாது, எங்க அப்பனை கண்டா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அதனால என் வீட்டு பக்கத்து வீட்டுல ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை தான் நான் அப்பான்னு கூப்பிடுறேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நீ வாடி பார்லிமெண்ட்டுக்கு வா, நீ பார்லிமெண்ட்டுக்கு வந்து பேசுவல்ல, நீ அங்க பண்ற சின்ன சின்ன விஷயத்தையும் எடுத்து போட்டு உன் பவிஷ்யத்தை இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் தெளிவுபடுத்துறேன். அவ்வளவுதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
Vande Mataram.